நாட்டிலேயே மிகப்பெரிய ஒரு போதை பொருள் உற்பத்தி நிறுவனம். என்னது போதை பொருளுக்கு உற்பத்தி நிறுவனமா? என்ன சார், ஏதோ டயர் தயாரிக்கிற கம்பெனி, பல்பு தயாரிக்கிற கம்பெனி, தண்ணி கேன் போடுற கம்பெனி மாதிரி பேசுறீங்க. போதை பொருளை தயாரிக்கிறதுக்குன்னு கம்பெனிலாம் வச்சு நடத்திருக்கானுங்களா? எங்க சார்? சார் அநேகமா இது கண்டிப்பா அந்த திராவிட கட்சிகள் ஆட்சியில தான் சார். இதுதான் சார் நான் சொல்றது சார். தமிழ்நாட்டுல hello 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 wait wait wait, இது நம்முடைய ஜியினுடைய கோட்டை. ஆமா, அமித்ஷா ஜி, modi ஜி, இரண்டு ஜியினுடைய கோட்டையாக இருக்கக்கூடிய குஜராத், பாஜக கால் நூற்றாண்டு காலத்திற்கு மேலாக ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய குஜராத் மாநிலத்தில் இந்தியாவை தாண்டி இந்தியாவுக்கு முழுவதற்கும் விநியோகிக்கக்கூடிய, இன்னும் சொல்ல போனா இந்தியாவை தாண்டி உலக நாடுகளில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், சிறுவர்களை சீரழிக்கக்கூடிய கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய போதை பொருட்களை தயாரிப்பதற்கு ஒரு கம்பெனி வச்சு நடத்திருக்காங்க இத்தனை வருஷமா. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு துப்பு இல்லாத பாஜக அரசு யாரை பார்த்து கேள்வி கேட்குது? தமிழ்நாட்டு இளைஞர்கள் ஏதோ போதையில சிக்கி சீரழிகிற மாதிரியும் தமிழ்நாடு முழுக்க வந்து போதையில இருக்கிற மாதிரியும் பேசுறீங்களா, உங்களுக்கு வெட்கமா இல்லையா அப்படின்னு நாக்கப்படுக்கிற மாதிரி நாலு கேள்வி கேட்கணும்னு தோணுச்சு. அதான் நம்ம இந்த வீடியோல பேச போறோம். அந்த அது எத்தனை கிலோ அப்படின்னு கேட்டீங்கன்னா அது போது ஒண்ணு ஒண்ணும் ஒவ்வொரு விதமான வேற வேற ஐட்டம். நான் எல்லாத்தையும் விரிவா பேசுறேன். இதுல இன்னும் பல சிக்கல்கள் இருக்குது. இதில் பாஜகவினுடைய பணம் பெருமளவில் இதில் வந்து இந்த போதைப் பொருட்களினுடைய விவகாரத்தில் புழங்குகிறது அப்படின்னு பல நாட்களா பல சமூக ஆர்வலர்கள் சந்தேகத்தை எழுப்பி வந்தார்கள். அதை பத்தி எல்லாம் கூட நாம விரிவாக இந்த வீடியோவில் பேசியிருக்கின்றோம். வீடியோவுக்குள் சொல்லுவோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், senthil vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள். Tamil Kelvi மற்றும் ஒரு யூடியூப் அல்ல, அது ஒரு மாபெரும் மக்கள் இயக்கம். அதில் அரை மில்லியனை கடந்த Tamil Kelvi சொந்தத்தில் நீங்களும் ஒரு சொந்தமாக இணைந்து கொள்ளுங்கள் அப்படின்னு அன்போடு உங்களை அழைத்து நான் இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ள போறேன். அதாவதுங்க நூத்தி நாற்பத்தி ஒன்பது கிலோ, வா எவ்வளவுங்க, நூத்தி நாற்பத்தி ஒன்பது கிலோ மெபட்ரோன் அப்படிங்கிற ஒரு கடுமையான போதைப் பொருளுங்க, ஐம்பது கிலோ எபிட்ரின் மற்றும் இருநூறு லிட்டர் அசிட்டோன் உள்ளிட்ட பல கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருட்கள் வந்து அங்க வந்து கைப்பற்றப்பட்டிருக்குது. ஏழு பேர் இதில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ரைட்டா? இப்ப இதுல என்னன்னா, இவனை ஹிந்துன்னு சொல்ல போறியா முஸ்லீம்னு சொல்ல என்ன சொல்ல போற? சரியா? இவன் இதுல நீ சொல்ற மாதிரி வெளிநாட்டை சேர்ந்தவர்கள், அண்டை நாடு பாகிஸ்தான், பயங்கரவாதம், முஸ்லீம், அந்த கதையெல்லாம் இங்க விடவே முடியாது. ஏன்னா இதுல மாட்டினவன் முக்கால்வாசி பேர், முக்கால்வாசி பேர்ல பேர்ல பெரும்பாலானவர்கள் அனைவருமே யார் தான்? உன்னுடைய மொழியில சொன்னா ஹிந்துக்கள். இப்ப என்ன செய்ய போற? இப்ப பாஜகவுக்கும் இதுக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை சொன்னா annamalai ன்னு இங்க ஒருத்தன் சுத்திட்டு இருந்தானா அவன் என்ன பண்ணுவான்? இதற்கு modi தான் பொறுப்பேற்க வேண்டும், modi பதவி விலக வேண்டும். modi யுடைய சொந்த மாநிலத்தில் நடக்கல, உள்துறை அமைச்சருடைய சொந்த மாநிலம், அமித்ஷாவுடைய சொந்த மாநிலம், போதை வஸ்துக்களால் இளைஞர்களை சீரழித்துக் கொண்டிருக்கிறது பாஜக அப்படின்னு நான் சொல்றேன். நீ என்ன பண்ணிடுவ?
அப்போ உனக்கு அறிவோட பேசணும்ல. நீ இங்க தமிழ்நாட்டுல இரும்பு கரம் கொண்டு அடக்கி கொண்டிருக்கிறார் முதலமைச்சர், ரைட்டா? ஒருத்தன் வந்து போதை பொருள் விவகாரத்தில் தொடர்புடையதாக ஒரு குற்றச்சாட்டு எழுந்த உடனேயே அடுத்த நிமிடம் அவனை கட்சியிலிருந்து தூக்குறாங்க. கட்சியில கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் வந்து அத்தனையிலிருந்து தூக்குகிறார்கள். அவருக்கு நான் எந்த பாதுகாப்பும் தரமாட்டோம், சட்ட ரீதியிலான நடவடிக்கைகளுக்கு உட்படுத்துங்கன்னு சொல்லிட்டாங்க. ஆனா நீ என்ன சொன்ன, அதை வச்சுக்கிட்டு ஆஹ் பார்த்தீர்களா, இதற்கு தான் சொன்னேன் திராவிட கட்சியின் ஆட்சியில திமுகவின் ஆட்சியில நீ வாய்விலேயே பேசினேன். இப்ப உங்க சொந்த மாநிலத்தில் நடந்திருக்குது. இது மட்டுமல்ல, நான் திருப்பி சொல்றேன், ஏற்கனவே பல முறை நான் வந்து இதை அம்பலப்படுத்தி இருக்கிறேன், தமிழ் கேள்வியில தொடர்ந்து பேசியிருக்கிறேன். குஜராத்தில் இருக்கக்கூடிய அதானியினுடைய துறைமுகத்திலிருந்து, நல்லா புரிஞ்சுக்கங்க, adani modi யினுடைய மிக நெருங்கிய நண்பர். அதானியினுடைய துறைமுகத்தில் இருந்துதான் பல்லாயிரம் கோடி மதிப்பிலான போதைப் பொருட்கள் இந்தியாவிற்குள் ஊடுருவுகின்றன அப்படின்னு ஒரு தொடர் சர்ச்சை இருக்குது. இதுல வந்து அப்போ அவ்வப்போது பிடிபட்டதே பல்லாயிரம் கோடி. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், அதானியினுடைய துறைமுகத்தில் பிடிபட்ட போதைப் பொருட்களினுடைய மதிப்பு பல்லாயிரம் கோடி. இப்ப அது அப்ப அப்படி அப்படி முடிச்சு போடுவோமா? அதானியினுடைய துறைமுகத்துல தான் இது பிடிபடுது. அப்ப adani தான் இதுக்கு பொறுப்பேற்கணும். adani யாருன்னு கேட்டீங்கன்னா, அதானியும் modi யும் நெருங்கிய நண்பர்கள். எனவே இதுக்கு modi பொறுப்பேற்கணும். ஏன்னா அதானிக்கும் modi க்கும் எவ்வளவு நட்பு நமக்கு தெரியும். modi தான் பிரதமராக இருக்கிறார், அமித்ஷா தான் உள்துறை அமைச்சராக இருக்கிறார். adani, அமித்ஷா, modi மூன்று பேரும் நெருங்கிய நண்பர்கள். குஜராத்தில் தான் இது நடக்குது. குஜராத்தினுடைய அதானியினுடைய துறைமுகத்திலிருந்து தான் பல்லாயிரம் கோடி மதிப்பிலான போதைப் பொருட்கள் பிடிபடுகின்றன அப்படின்னு சொன்னா, இதுல வந்து இவங்க எல்லாருக்கும் வந்து இதற்கு பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும் இவர்கள் எல்லோரும் அப்படின்னு சொன்னா நீ சும்மா இருப்பியா? இது என்ன பேச்சு அப்ப? ஏன்னா இந்த டவுட் ஏற்கனவே திருப்பி திருப்பி ஒரு கே பிரச்சனை வந்துட்டு இருக்குது. பல்லாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்கள் காணாமல் போய்விட்டது, எங்க இருக்குன்னே தெரியல நீங்க சொன்னீங்க. எலி தின்னுடுச்சுன்னு கோர்ட்ல சொன்னீங்க. பல்லாயிரம் கோடி மதிப்பிலான கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்கள் குறித்த விவரங்கள் எதுவுமே இந்த நிமிடம் வரைக்கும் கிடைக்கல. அந்த அதை வந்து அப்ப கைப்பற்றப்பட்ட பல்லாயிரம் கோடி மதிப்பிலான போதைப் பொருள் எங்கே? அப்ப நீங்க வந்து அதை பிளாக்ல வித்து காசாக்கிட்டீங்களா அப்படிங்கிற சந்தேகம் எல்லாம் ஆர்டிஐ தகவலின் அடிப்படையில் எழுப்பப்பட்டது. Tamil Kelvi தொடர்ந்து அதை பேசிட்டு வருது. இதெல்லாம் பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள்ல. அப்ப அது எதற்குமே பதில் சொல்லாத பாஜக இன்னைக்கு மீண்டும் அம்பலப்பட்டு நிற்கிறது. இதுல என்னன்னா, குஜராத்தினுடைய அகமதாபாத் நாட்டின் மிகப்பெரிய போதைப் பொருள் தயாரிப்பு கூடங்களாக மாறி இருக்கிறது அப்படின்னு இன்றைக்கு பத்திரிகைகள் காரி துப்புது. முன்னூறு கோடி மதிப்பிலான போதைப் பொருட்களை பறிமுதல் செய்திருக்கிறார்கள் அப்படின்னா, பறிமுதல் செஞ்சதே முன்னூறு கோடி. அப்ப இன்னும் பறிமுதல் செய்யாமல் எவ்வளவு இருக்கும்? இந்த தகவலினுடைய அதிர்ச்சி அடங்குவதற்குள் அடுத்த அதிர்ச்சி, குஜராத் கடற்பகுதியில் சுமார் அறுநூறு கோடி மதிப்பிலான எண்பத்தி ஆறு கிலோ போதைப் பொருட்களுடன் பதினான்கு பாகிஸ்தானியர்கள் கைது.
அப்ப நான் என்ன கேக்குறேன், அப்போ ரொம்ப ஈஸி ஆக்சஸா குஜராத் இருக்குதா? இன்னைக்கு தேர்தல் சமயம், இந்த செய்தி நாடு முழுவதும் வைரல் ஆன உடனே நீங்க வந்து இன்னைக்குதான் கண்ணுல விளக்கெண்ணெய் ஊத்திட்டு போய் கண்டுபிடிச்சு அவனெல்லாம் கைது பண்றீங்களா? அப்போ குஜராத் கடற்கரையை அவர்கள் ஏன் தேர்ந்தெடுக்கிறார்கள்? பாகிஸ்தான் நாடு நம்முடைய பகை நாடு. நம்முடைய பகை நாடான பாகிஸ்தானிலிருந்து பதினாலு பேர் வந்து இங்க உள்ள வர்றதுக்கு ட்ரை பண்றான் அப்படின்னு சொன்னா, அப்போ குஜராத்தினுடைய எல்லை பகுதி எவ்வளவு வீக்கா இருக்குது? ஏன்னா இப்ப நான் உடனே உங்களுக்கு தோணும், ஏங்க என்னங்க நீங்க பேசுங்க, எல்லை பகுதிக்கும் குஜராத் மாநில அரசுக்கும் என்னங்க சம்பந்தம்? குஜராத் மாநில அரசு தான் குஜராத் எல்லையை என்ன செஞ்சிருக்கணும், வலுப்படுத்தி இருக்க வேண்டும் அப்படின்னு நான் சொன்னா உங்களுக்கு எல்லாம் சிரிப்பு வரும். சார் என்ன சார், எல்லை அப்படிங்கிறது ஒன்றிய அரசுடைய கட்டுப்பாட்டுல இருக்குதா, அது வந்து ஒன்றிய அரசோட வேலை இல்ல அப்படின்னு நீங்க எனக்கு புரியுது. ஏன் நான் சொல்றேன்னா எனக்கு புரியுது, உங்களுக்கும் புரியும். ஆனா இந்த நாட்டுடைய உள்துறை அமைச்சருக்கு அது புரியல, அமித்ஷாவுக்கு புரியல. இந்த நாட்டுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா என்ன சொன்னார் தெரியுமா? மேற்கு வங்க மாநிலத்தில் மமதா பானர்ஜி அரசு சரிவர எல்லைகளை பாதுகாக்க தவறிவிடுகிறது. எனவே மேற்கு வங்க மாநில எல்லைகளின் வழியாக பல ஊடுருவல்காரர்கள் ஊடுருவுகிறார்கள். எனக்கு புரியவே இல்லை. மாநில அரசு எப்படி எல்லையை கட்டுப்படுத்த முடியும்? மாநில அரசுடைய கண்ட்ரோல்ல இருக்குதா அது? எல்லையை எல்லையை கட்டுப்படுத்தக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்குது? ஒன்றிய அரசுக்கு இருக்குது. ஒன்றிய உள்துறை அமைச்சருடைய வேலை அது. அந்த உள்துறை அமைச்சர் தான் சொல்றாரு மமதா பானர்ஜி கட்டுப்படுத்த தவறி விட்டார். இது மாதிரி காமெடி வேற எதையா உண்டா? அப்ப நான் என்ன கேட்கிறேன், உங்க பாசைக்கே வருவோம், உங்க மொழிக்கே வருவோம். மாநில அரசு தான் எல்லைக்கு பொறுப்புனா, இப்ப குஜராத்ல குஜராத்தினுடைய எல்லைகளின் வழியாக இவ்வளவு போதைப் பொருட்கள் ஊடுருவுகிறது, அதற்கு குஜராத் மாநிலத்தில் இருக்கக்கூடிய பாஜக அரசு பொறுப்பெடுத்துக்க போதா, அல்லது ஒன்றியத்தில் ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒன்றிய பாஜக அரசும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் பொறுப்பெடுத்துக் கொள்ள போகிறார்களா? யார் பொறுப்பெடுத்துக் கொள்ள போறா? இந்த கேள்விக்கு பதில் வேணும்ல. இப்போ இந்த கேள்விகளுக்கு பதில் வேணும். இது வந்து அபத்தத்தோட உச்சம். தொடர்ச்சியாக பாரதிய ஜனதா கட்சி நாட்டையும் நாட்டு மக்களையும் ஏமாற்றி கொண்டிருக்கிறது. இன்னைக்கு பிரமோத் அப்படிங்கிற ஒருவர், அவர் வந்து பாஜகவினுடைய பாஜகவிற்குள்ள இருக்கக்கூடிய விஸ்வகுருன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி அவங்களுக்கு வந்து இந்த சொன்னா கேட்கிறோம் ராஜகுருமாங்கல்ல, நீங்க இந்த இந்த படம் பார்த்திருப்பீங்க, இது பாகுபலி படத்துல, பாகுபலி படத்துல எல்லாம் அந்த மாதிரி வரும். அவர் ராஜகுரு இருப்பார், அவர்கிட்ட கேட்டுதான் எல்லாம் செய்வாங்க. அவர் சொன்னார்னா ஓகே. அந்த மாதிரி R S S R S S தீவிர உறுப்பினர், பாஜகவினுடைய என்ன சொல்றது தீர்மானிக்கக்கூடிய சக்திகளில் அவர் ஒருவர். அவர் சொல்றாரு, மீண்டும் பாஜக வெற்றி பெற வேண்டும். ஏன் சார் அப்படின்னா, மீண்டும் பாஜக வெற்றி பெற்றால் இடஒதுக்கீட்டை ரத்து செய்வோம், இடஒதுக்கீடு ரத்து செய்யப்பட வேண்டும். சொல்றது செந்தில் அல்ல, காங்கிரஸ் அல்ல, பாரதிய ஜனதா கட்சி. அப்ப அவருடைய நோக்கம் என்னன்னா, இடஒதுக்கீட்டை ரத்து செய்யணும் வந்துட்டாங்க. இதைத்தான் நம்ம காலங்காலமா சொல்றோம். மனுநீதியின் அடிப்படையிலான ஒரு ஆட்சியை நோக்கி பாஜக இந்தியாவை தள்ளி கொண்டிருக்கிறது. அவர்கள் இடஒதுக்கீட்டை நிறுத்த முடிவு செய்கிறார்கள் நம்ம சொன்னோம், கேட்கல. இங்க இருக்கிற சாமானிய இந்துக்களுக்கு, பிற்படுத்தப்பட்டோருக்கு, மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கு, ஒடுக்கப்பட்டோருக்கு புரியல. ஆ ஏ ஹிந்துவே எழுந்து வா, திரண்டு வா, ஓடியா, உருண்டு வான்னு உடனே எல்லாரும் போனீங்க. இன்னைக்கு அவன் வச்சுட்டான் ஆப்பு என்ன சொல்றான், இடஒதுக்கீடு கட்டுன்ட்டான்.
போச்சா? உங்களுக்கு கிடையாது. சரி, உங்களுக்கு தான் கிடையாது, பட் முன்னேறிய வகுப்பினருக்கு இடஒதுக்கீடு உண்டு. பாஜக முன்னேறிய மூன்று மூன்று விழுக்காடு இருக்காங்க பாருங்க, அந்த மூன்று விழுக்காடு இருக்கக்கூடியவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்பார்கள், உங்களுக்கு எல்லாம் கிடையாது. வெளிப்படையா சொல்லிட்டாரு. அப்ப இதுல இருந்தெல்லாம் என்ன செய்யணும்? டைவர்ட் பண்ணணும் உங்களை. இப்போ அத்தியாவசிய பிரச்சனை இன்னைக்கு இந்தியால எது பேச வேண்டிய பிரச்சனை? இந்த இடஒதுக்கீட்டை பற்றி பேசணும். இடஒதுக்கீடு ரத்து செய்யப்படும் என்று ஒருவர் பேசுகிறார். அரசியலமைப்பு சட்டத்திலேயே திருத்தம் கொண்டு வருவோம் அப்படின்னு பேசுறார். மீண்டும் அதற்காகவாவது பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று பேசுகிறார். போதைப் பொருட்கள் இவ்வளவு கைப்பற்றப்படுகிறது. இப்ப இதுல எல்லாத்துல இருந்தும் இந்தியாவை, இந்திய மக்களை என்ன செய்யணும்? டைவர்ட் பண்ணணும். டைவர்ட் பண்ணணும்னா இருக்கவே இருக்குது மோடிக்கு பொய். பொய் சொல்றதுல modi அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது இந்தியால. இப்போ இந்த இந்த கொஞ்ச நாள்ல மட்டும் அவர் அடிச்சிருக்கிற பொய் இருக்குல்ல, நீங்க வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் அடிக்கிறாரு சரியா? அஞ்சே நாள்ல பதினேழு பொய் சொல்றாரு. அஞ்சு நாள்ல பதினேழு பொய். ஏப்ரல் இருபத்தி ஒண்ணு ராஜஸ்தான்ல பேசுறாரு. காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் இந்து பெண்களின் தங்க நகைகள் உள்ளிட்டவற்றை கைப்பற்றுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறாரு. காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையை டாப் டு பாட்டம் எல்லாரும் நாட்டுல இருக்கிற அத்தனை பேரும் படிச்சிட்டான். அப்படி ஒரு வார்த்தையே இல்லை, பச்சை பொய். இந்த நாட்டினுடைய பிரதமர் தன்னுடைய பிரதமர் பதவிக்கு என்ன செய்கிறார்? கொஞ்சமும் அழகில்லாத, பிரதமர் பதவிக்கு பொருத்தமில்லாத பொய்களை சொல்கிறார். காங்கிரசின் கடந்த கால ஆட்சியில் இந்தியாவில் முன்னுரிமை பெற்றவர்கள் இஸ்லாமியர்கள் அப்படிங்கிறாரு. அப்படி எதுவுமே இந்த நாட்டுல நடக்கல. இஸ்லாமியர்களுடைய வாழ்வாதாரம் நிலைமை இன்னைக்கு என்னவா இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். காங்கிரஸ் ஆட்சியில் ஊடுருவி வந்தவர்களுக்கு மக்கள் சொத்துக்கள் தாரை வார்க்கப்பட்டன. நீங்க ஆட்சிக்கு வந்த பிறகுதான் சார் நாட்டோட பொதுத்துறை சொத்துக்கள் எல்லாம் adani க்கும் அம்பானிக்கும் தாரை வார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. திவாலான அம்பானியுடைய நிறுவனத்துக்கு நீங்க ரஃபேல் விமான ஒப்பந்தத்தை கொடுத்தீங்க, அது பொய். ஏப்ரல் இருபத்தி ரெண்டு அலிகர் உத்தரப்பிரதேசல பேசுறாரு. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் வருவாய் உடைமை குறித்த கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு தனியார் உடைமைகள் கையகப்படுத்தப்படும். எப்படி கையகப்படுத்தப்படும் எனக்கு புரியவே இல்லை. தனியார் உடைமை யார் கையகப்படுத்துவா? அப்போ பொய், ஃப்ராடா எல்லாத்தையும் என்ன செய்யறது பாஜக அணுகக்கூடிய ஒரு போக்கினுடைய உச்சமாக பிரதமரும் அது போலவே என்ன செய்கிறார்? பொய்களை பேசுகிறார். வாரிசு சொத்துக்கள் பெண்களின் உடைமைகளில் சில காங்கிரசால் பறிக்கப்படும். வாரிசு சொத்துக்களும் பெண்களின் உடைமைகளில் சிலவும் காங்கிரசால் பறிக்கப்படுமா? எதை பறிச்சிருவாங்க? அப்படி இதுவரைக்கும் அறுபது ஆண்டு காலத்துல எதை பறிச்சிருக்கிறாங்க? நான் நாட்டு மக்களையும் நான் தெ நான் கேட்கிறேன், நீங்க வந்து ஏதாவது கொஞ்சமா யோசிக்கல. ஏதாவது காங்கிரஸ் அப்படி என்னத்தை பறிச்சிருக்கு? அறுபத்தஞ்சு வருஷமா உங்ககிட்ட இருந்து பறிச்சிருந்தா நீங்க எல்லாம் என்னவா இருந்திருப்பீங்க? அப்படிலாம் ஒண்ணும் நடக்கல. அப்போ தொடர் பொய். இன்றைக்கு நீங்க வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒரு அமைப்பு இருக்குது. இப்ப நம்ம வந்து இவ்வளவு நிதி ஒதுக்கணும் அப்படின்னு ஒதுக்கணும்னா அதுக்கு ஒரு அமைப்பு இருக்கு. அந்த மாதிரி நமக்கு மெட்ரோவுக்கு இரண்டாம் கட்ட பணிகளுக்கு தமிழ்நாட்டுல மெட்ரோவுக்கு நிதியை ஒதுக்குங்க என்று அனுமதி கொடுத்த பிறகும் கிட்டத்தட்ட ஆறாயிரம் கோடி ரூபாய் நமக்கு வரணும், ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல வரணும் இரண்டாம் கட்ட மெட்ரோ பணிகளுக்கு ஒன்றிய அரசிடமிருந்து. ஈவன் ஒரு ரூபாங்க, ஒரே ஒரு ஒத்த ரூபாய் இது வரைக்கும் என்ன செய்யல இந்த ஒன்றிய அரசு, பாஜக அரசு நமக்கு மாநிலத்துக்கு தரல, தமிழ்நாட்டுக்கு. அப்ப தொடர்ந்து மாநிலங்களை வஞ்சிக்கிறது, இடஒதுக்கீட்டை ரத்து செய்ய முடிவெடுத்து விட்டது, நாடு முழுவதும் போதைப் பொருட்கள் புழங்குவதற்கு காரணமாக அமைந்து விட்டது. சொந்த நாட்டுக்குள்ள இவர் எல்லையை பத்தி பேசுறார் அமித்ஷா, குஜராத்துக்குள்ள டூப்ளிகேட்டா டோல்கேட்டை வச்சு வசூல் பண்ணிட்டு இருந்தான். சொந்த நாட்டுக்குள்ள நடந்த டூப்ளிகேட்டான டோல்கேட்டை பத்தி கூட தெரியாத அளவிற்கு தான் பாஜக இருந்துச்சு. இவ்வளவுத்தையும் செய்த பாஜக இன்னைக்கு நாட்டு மக்களை என்ன செய்து எப்படி குழப்புவது என்று தெரியாமல் எங்க வந்து நிக்கிறாங்க? மதவாதத்துல வந்து நிக்கிறாங்க. நான் திருப்பி சொல்றேன், மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வந்தால் நாடு முழுவதும் போதை பொருட்களினுடைய விற்பனை வரலாறு காணாத அளவிற்கு என்ன செய்யும்? இளைஞர்கள் போதை வஸ்துக்களால் சீரழிக்கப்படுவார்கள். ஏன்னா பாஜக சொல்லக்கூடிய பொய்யை நம்பணும். அவன் அவன் அறிவோட சிந்திக்க தொடங்கிட்டான்னா அவன் நம்ப மாட்டான். அவன் அறிவார்ந்தவனாக இருந்தானா பாஜக சொல்ற பொய்யை தட்டி கேட்பான். அவன் வேலை வாய்ப்பு குறித்து பேசுவான். அப்ப அவனுக்கு மத வெறியை ஊட்டணும், அவனுக்கு சாதி வெறியை ஊட்டணும், அவனை ஒரு மாதிரி போதையிலே வச்சுக்கணும். அப்பதான் பாஜக சொல்ற பொய் எல்லாத்தையும் அவன் நம்புவான். அப்போ மீண்டும் இந்த நாடு பெரும் என்ன எதுக்குள் தள்ளப்படும்? போதை வஸ்துக்களுக்குள் தள்ளப்படும் அபாயம் இருக்கிறது. இதெல்லாத்தையும் ஒரு பக்கம் தள்ளிடுவான். இளைஞர்கள் எல்லாம் போதைக்கு பின்னாடி அடிமையாயிருவான். இங்க இடஒதுக்கீட்டை புடுங்கிடுவான். இளைஞர்களுக்கு அதை பத்தி கவலை கூட இருக்காது. அப்படி ஒரு அபாய கட்டத்தை நோக்கி இந்தியாவை நகர்த்தி கொண்டிருக்கிறது இந்த பாசிச பாரதிய ஜனதா கட்சி. அதை வந்து மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அதை தெரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு தேர்தல் பரப்புரைகளில் பிரதமர் பேசக்கூடிய பேச்செல்லாம் நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அவர் என்னவா பேசுறாரு அப்படிங்கிறது இதெல்லாம் புரிந்து இந்தியாவை காக்கக்கூடிய ஒரு பெரும் பொறுப்பு நமக்கு இருக்கிறது என்பதை புரிந்து நாம் செயல்பட வேண்டும். இந்த பாரதிய ஜனதா கட்சி ஆளக்கூடிய குஜராத்தில் இருந்து போதை வஸ்துக்கள் பெருமளவு இந்தியாவிற்குள் ஊடுருவுகின்றன. இளைஞர்கள் போதைப் பொருட்களுக்கு அடிமையாகாமல் இருக்க வேண்டும். அது உங்களுக்கும் நல்லது, உங்கள் குடும்பத்திற்கும் நல்லது, இந்த நாட்டிற்கும் நல்லது என்பதை சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.